இந்த இரண்டு மெகா தொடருக்கும் இடையே கேட்கப்படும் கேள்விக்கு சரியான பதில் அனுப்பும் ஐம்பது பேருக்கு தினமும் பட்டு புடவைகள் பரிசாக வழங்கப்படும். திங்கள் முதல் சனி வரை கௌரி மற்றும் பவித்ரா மெகா தொடரை தொடர்ந்து பாருங்கள், பரிசுகளை வெல்லுங்கள்.
என்ன, எனக்கு வந்த மாதிரியே கனவா? ஆதர்ச கனவா?
அது ஆதர்ஷன கனவுன்னு சொல்ல முடியாது. ஆனா அது போலவே ஒரு கனவு தான்.
அப்படின்னா துர்கா வாளோட வந்து என் தலையை வெட்டி வீசின மாதிரி உங்க தலையையும் வெட்டி வீசிட்டாளா?
ம், ஆமா. கனவுலையும் நான் காளிக்கான பூஜையில தான் இருந்தேன். ஏதோ ஒரு சக்தி என் பூஜையை தடுத்து பண்ண விடல. பூஜையில இருந்த அத்தனை பொருட்களும் பறக்குது, காற்று சுழன்று அடிக்குது. அப்போ துர்கா கையில வாளோட வந்து என் தலைய வெட்டி வீசினா. ஆனா அவடை இந்த பூச்சாண்டிக்கெல்லாம் பயப்படுறவன் இந்த காலன் கிடையாது. நாளைய திதியில நான் கண்டிப்பா காளிக்கு பூஜை பண்ணுவேன். நீ கேட்ட அத்தனை கேள்விக்கும் பதில் தெரிஞ்சிடும். நீ தைரியத்தையும் நம்பிக்கையையும் இழக்க வேண்டாம். காலன் நான் உன் கூட இருக்கேன், தைரியமாறு.
ம், சரிங்க சாமி, நீங்க உங்க முயற்சியை செய்யுங்க. நாளைக்கு காலையில நான் என்னாலான ஒரு முயற்சியை செய்ய போறேன்.
ம், என்ன முயற்சி?
அதை செஞ்சு முடிச்சிட்டு உங்களுக்கு நானே சொல்றேன்.
ம், நல்லது. பூஜையை முடிச்சிட்டு நான் உனக்கு நல்ல செய்தியா சொல்றேன்.
ம், சரிங்க சாமி. ம், நீங்கெல்லாம் எப்போ வந்தீங்க?
தூக்கம் வரலன்னு ஹாலில் உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தோம். திடீர்னு உங்க ரூம்ல இருக்கிற லைட் எரிஞ்சதும் என்னாச்சுன்னு பார்க்க வந்தோன்னே. காலன் சாமி சொன்னதையெல்லாம் கேட்டு ரொம்ப மலைப்பா இருக்குண்ணே.
ஆமா பெரியவரே, துர்கா நம்மளதான் ஆட்டி படைக்கிறானா, காலன் சாமியவே ஆட்டி படைக்கிறாளா?
ஆட்டி படைக்கலாம், ஆனா அவளையும் அடக்கி அழிக்க போறது காலந்தான்.
என்னங்க, காலையில நீங்க ஏதோ பண்ண போறதா சொன்னீங்க, என்ன பண்ண போறீங்க?
காலன் சாமிகிட்ட என்ன சொன்னனோ அதே தான் உங்களுக்கு சொல்றேன். செய்ய வேண்டியதை முடிச்சிட்டு வந்து என்ன பண்ணன்னு சொல்றேன்.
ம்.
சரி வாங்க போலாம், காலையில பேசிக்கலாம். வரேன்க்கா.
துர்கா, துர்கா என்னாச்சு?
என்ன
ஏ துர்கா,
என்ன பெரியவரே, அசோக் குரல் மாதிரி இருக்கு. இந்த நேரத்துல துர்கா துர்கான்னு கத்திட்டு இருக்கான்.
துர்கா
வாங்க, என்னன்னு நேர்ல போய் பார்க்கலாம்.
ஆ வாங்கண்ணே. டேய் போடா.
துர்கா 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 சொன்னா கேளு, என்ன ஆச்சு?
வேணாம் வேணாம், எனக்கு பயமா இருக்கு, போயிருங்க. என்ன கொல்லாதீங்க, வேணாம் வேணாம், எனக்கு பயமா இருக்கு, பயமா இருக்கு,
ஏய் துர்கா, துர்கா நான் தான். துர்கா என்ன ஆச்சு? ஏய் துர்கா,
வேணாம், என்ன கொன்னுடாதீங்க, வேணாம், என் பக்கத்துல வராதீங்க.
ஏ துர்கா
முதல்ல அந்த கத்தியை கீழே போடுங்க, வேணாம்
என்னதான் ஆச்சு உனக்கு? நான் எங்க கத்தி வச்சிருக்கேன் பாரு. நான் எதுக்கு உன்னை கொல்ல போறேன்? சொன்னா கேளு துர்கா, ஒண்ணும் இல்ல.
வேணாம், போங்க போங்க, வேணாம், எனக்கு பயமா இருக்கு, வேணாம், போயிருங்க,
ஐயோ துர்கா என்ன ஆச்சு சொல்லு. ஐயோ துர்கா
என்னாச்சு தம்பி? துர்கா,
வேணாம்.
தெரியல நீ.
துர்கா, துர்கா, ஏ துர்கா, நான் தான் துர்கா, இங்க பாரு.
இல்ல இல்ல, வேணாம், என்ன கொல்லாதீங்க.
என்னாச்சு தம்பி? என்னாச்சு தம்பி? துர்கா, என்ன?
ஐயோ.